இன்றைக்கி நம்ம சேனலில் அரிய தகவல்கள் சிலவற்றை நம்ம பார்க்க போகிறோம். சல்வார் கமீஸ் சல்வார் கமீஸ்னு ஒன்று நம்ம போடுறோம் இல்லையா? அந்த வார்த்தை எதிலிருந்து வந்தது? கமீஸ் அப்படின்னா மேல் சட்டை. இது வடமாநில சொல் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. இது பிரெஞ்சு மொழி சொல். சிப்பாய்கள் அணியும் மேல் சட்டைக்கு பிரெஞ்சு மொழியில் கமீஸ் அப்படின்னு பேர் இருக்குமா. அதனால தான் இதை சல்வார் கமீஸ் அப்படின்னு நாம் சொல்கிறோம். சீனாவில் வெள்ளை நிறமும், துருக்கியில் நீல நிறமும், எகிப்தில் மஞ்சள் நிறமும், நம் நாட்டில் கருப்பு நிறமும் துக்க சின்னங்களாக கடைபிடிக்கப்படுகின்றன. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? இறந்தவர்களின் உடலை பாதுகாக்க பிரமிடுகள் அமைக்கப்பட்டனங்கிற நாமெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் பாபிலோனியா, ஆஸ்திரியா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் வழிபாட்டுத் தலமாகவும் வானியல் ஆய்வு மையமாகவும் இருக்கும் பொருட்டு தான் பிரமிடுகள் கட்டப்பட்டனவாம். இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைய டாக்டர்கள் வெள்ளை நிற கோட் அணிந்து கொள்வதைப் போல பண்டைக்கால டாக்டர்கள் என்ன அணிஞ்சிட்டாங்க தெரியுமா? மான் தோலை அணிந்து கொண்டார்களாம். வல்கரோ எனப்படும் ஒட்டும் பட்டை எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தெரியுமா? விண்வெளி வீரர்கள் தங்களது உடைகளில் பயன்படுத்த எளிதான ஜிப் வைக்கும்படி கேட்டனராம். அதற்கு தீர்வுதான் இந்த வல்கரோ கண்டுபிடிக்கப்பட்டது. திருமணம் செய்து கொள்ள பயப்படுவதும் ஒருவித வியாதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹேமோஃபோபியா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நாம் சில அரிய தகவல்களை தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.